மாடி தோட்டத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட்டாக மாடி தோட்டத்தோட வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே கொடுக்குற கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்குமே தெரியும் ரோஸ் பிளான்ஸ்லாம் அதில் எவ்வளோ மோசமான நிலமையில இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கொட்டி போயிடுச்சு. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள் கொடுத்தாங்க. அதெல்லாமே வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியலைங்க. நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டெய்லியுமே வந்து அரிசி கழுகுன தண்ணி, கறி கழுகுனது, மீன் கழுகுனது, காய்கறி கழுகுனது, பருப்பு கழுகுனது, இது மாதிரி எல்லா தண்ணியுமே டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்துக்கிட்டு தாங்க வந்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமங்க மாட்டு சாணம் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தோங்க. அது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எவ்வளோ மாட்டு சாணம் கிடைக்குதோ அவ்வளோ வந்து காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம வேணுங்கிறப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விடாக தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி எல்லா பிளான்ட்ஸுக்குமே கொடுத்துட்டு வரலாங்க. அவ்வளோ பிளான்ட்ஸ் எல்லாம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. பூக்களும் அவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள் எல்லாமே அவ்வளோ.